Good morning. Karaghopin வாய்ஸில் இருந்துட்டு ஈரோடு செல்வம். இந்தியன் ஹிஸ்ட்ரியில் இந்த தேர்தல் ஒரு மிக மோசமான தேர்தலாக பார்க்கப்படுகிறது. ஒரு பெரிய பெரிய ஜாம்பவான்களை எல்லாம் பார்த்துட்டு இப்போ அப் டு லாஸ்ட் எண்டு, இந்த கலியுகத்தினுடைய எண்டு மோடியில் வந்து நிற்கிது. ஏன்னா ஒரு இந்திரா காந்தி பார்த்தோம், ஒரு ராஜீவ் காந்தி பார்த்தோம், ஒரு நரசிம்மராவை பார்த்தோம், ஒரு மன்மோகன் சிங்கை பார்த்தோம், இப்படியெல்லாம் ஒரு வாஜ்பாய் பார்த்தோம். இப்படியெல்லாம் ஒரு நல்ல ஒரு அற்புதமான லீடர்ஸுங்களை பார்த்துட்டு இப்போ வந்துட்டு ஒரு மிகப்பெரிய 420லேயே ஒரு 420, ஒரு 420யான ஒரு பிஎம்மை பார்க்கும்போது ரொம்ப வேதனையாக தான் இருக்குது. ஒரு ஹரிஸ்மேட்டிக் இல்லை, ஒரு வேதனை தான், ஒரு மிகப்பெரிய வேதனை. என்ன செய்யறது, வேறு வழி இல்லை. இந்த நாடு வந்துட்டு ஒரு அவலமான நிலையில் ஒரு மோசமான தேர்தலை சந்திக்குது. மக்கள் யாரும் அவ்வளவு ஈடுபாடு எடுத்துக்கிறது இல்லை. ரொம்ப நான் கூட முதல்ல ரொம்ப ஒரு போக போக சூடு பிடிக்கும்னு நினச்சோம். என்ன ஒரு ரெண்டு ஒரு நாள் இருக்க போகுது. இந்த ரெண்டு ஒரு நாளில் ஒரு பெரிய மாற்றம் ஒன்றும் வரப்போகிறதில்ல. ஜனங்க ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. இனிமேல் இப்படிப்பட்ட தேர்தலை எப்படி சந்திக்கணும். It is not a election, இது வந்து it is a contract. ஒரு எம்பி கான்ட்ராக்ட் முறையில் தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. ஓட்டு போடுறதுங்கிறது ஒரு சம்பிரதாயம் தானே ஒழிய மற்றபடி வந்துட்டு இது வந்து ஒரு தேர்தலில் வந்துட்டு மக்கள் விரும்பி ஓட்டு போட்டு செலெக்ஷன் பண்ணக்கூடிய வேட்பாளர்கள் எம்பியாகவோ எம்எல்ஏவோ வரப்போகிறதில்ல. இதுக்கு ஒரு கான்ட்ராக்ட், யாருக்கிட்ட பணம் இருக்குதோ அவங்க போயிட்டு ஒரு அமௌண்ட்டை கட்சி கொடுத்துட்டு அந்த கட்சியிலிருந்துட்டு ஒரு சீட்டை வாங்கி நிற்கிறாங்க. அப்படித்தான் இப்போ ஒவ்வொருத்தரும் நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க, தெரியுதுங்களா? கட்சிக்கு கஷ்டப்பட்டவங்க, உழைச்சவங்க, இவங்களுக்கெல்லாம் முன்ன தேர்தலில் சீட்டு கொடுப்பாங்க. இப்போ அதெல்லாம் ஒன்றும் இல்லை. எவங்கிட்ட பணம் அபரீதமான பணம் இருக்குதோ அவங்க வந்துட்டு இது ஒரு சீட்டு கிடச்சிடுது. அது ஒரு குட் லக்கில் வந்துட்டு அவங்க எவ்வளவு மோசமானவங்களாக இருந்தாலும் அவங்க வந்து தேர்தலில் வந்துட்டு தேர்ந்தெடுக்கப்படுறாங்க, நிராகரிக்கப்படுறதில்லை. உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம டிஆர் பாலு காலாகாலமாக அவர் எம்பியாக இருந்துக்கிட்டு இருக்காரு. ஜெகத் ரட்சகன், இவங்கெல்லாம் இந்த நாட்டுக்கு என்ன பண்ணிட்டாங்க? ஒரு நிதி இல்லை, தேச துரோகிகள், தெரியுதுங்களா? தயாநிதி மாறன், இப்படியே அடுக்கடுக்காக நம்ம சொல்லிக்கிட்டு போகலாம். அது மாதிரி இப்போ வர்றவங்க வந்துட்டு இனி புதியவர்கள் வர்றாங்க, அதுதான் ஒரு வரவேற்கத்தக்கனது. இந்த கான்ட்ராக்டில் ஒரு புதுசாக ஒரு வர்றாங்க இளைஞர்கள், அதில் ஒரு சில இளைஞர்கள் வர்றாங்க. எல்லாருமே வந்துட்டு நாளைக்கு போயிட்டு இங்கே பண்ணின முதலீட்டை வந்து அவங்க சம்பாரிச்சாகணும். அந்த கஷ்ட காலங்களில் இருக்கிறாங்க. இது வரைக்கும் தேர்தல் வந்து சூடு பிடிக்கல, இனிமேலும் பிடிக்க போகிறதில்ல. மக்கள் ஒரு மனோநிலைக்கு வந்துட்டாங்க.
யார் வந்தாலும் எம்பி வந்தால் நம்ம அவங்ககிட்ட போய் எம்பி, எந்த எம்பிக்கிட்டையும் நம்ம இனி போய் நிற்க போகிறதில்ல. எந்த எம்பிக்கிட்டையும் போயிட்டு நம்ம போயிட்டு இனி நின்று நமக்கு உண்டானதை கேட்கக்கூடிய அளவுக்கு மக்கள் வந்து ஒரு தன்னிறைவு பாதையை நோக்கி போய்கிட்டு இருக்கிறாங்க. அவன் உழைக்கிறான், அவன் கஷ்டப்படுறான். நம்ம எதுக்கு போயிட்டு இனி போய் இந்த மாதிரி மோசமானவங்களை எவ்வளோ காலத்துக்கு மோசம் மோசம்னே சொல்லிக்கிட்டு இருக்க முடியும்? அதையெல்லாம் தவிர்த்துட்டு மக்கள் மனநிலை கொஞ்சம் மாறி இருக்குது. இன்னும் சரியாக வந்துட்டு பணப்பட்டுவாடா வந்து இப்போ என்ன ஆரம்பிக்கலை, ஆரம்பிப்பாங்கன்னு சொல்கிறாங்க. கடைசியாக 4000 நாங்க, 2000 நாங்க, இப்போ எல்லாம் குறுகி வந்து 500 500 கூட இல்லை, ஏதோ வந்துட்டு 300 200ங்கிறாங்க. பிச்சை மாதிரி தான். இப்போல்லாம் வந்து ஒரு சாதாரண கட்சியிலேருந்து ஒரு சாதாரண ஒருத்தர் வந்துட்டு ஸ்பீக்கர் வந்துட்டு ஒரு இடத்துல வந்துட்டு பேசுகிறாருன்னா அவருக்கு ஒரு கூட்டம் கூட்டுறது கூட வந்து 100 ரூபாய் கொடுத்து தான் கூட்டுறாங்களாம். அதில் அந்த கட்சிக்காரர்கள் கொஞ்சம் கொஞ்சத்தை அடிச்சுக்கிறாங்க, அவ்வளோதான். இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிற சூழ்நிலை இதுதான் நடந்துகிட்டு இருக்குது. இதுதான் கள நிலவரம். மக்கள் யாரும் விரும்பி போய் இந்த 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 அரசியல்வாதிக்கு பின்னாடி போகாமல் இருக்கிறாங்க. அதே ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றின்னு சொல்லலாம். இது ஒரு மோசமான தேர்தல். ஒரு எண்டுக்கு வந்துடுச்சு. இந்த கலியுகத்தினுடைய ஒரு எண்டுக்கு வந்துடுச்சு. இனி இப்படியே போச்சுன்னா இனி தேர்தலுங்கிறது வந்துட்டு தேர்தல் முறையிலேயே ஒரு பெரிய ஒரு இது வந்துடும், ஒரு தேர்தல் ஒழிப்பு முறை வந்துடும். இந்த தேர்தல் தேவையாங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு வந்துடும். ஒரு விருப்பம் வேண்டாம் வெறுப்பாக ஜனங்க இருக்கிறாங்க. நம்ம தொகுதி எடுத்துக்குவோம். ஈரோடு தொகுதி கள நிலவரத்தை பற்றி கொஞ்சம் சொல்லணும். ஆரம்ப காலத்தில் நான் சொன்ன மாதிரி தான் ஆற்றல் அசோக்கு வந்துட்டு கொஞ்சம் இருக்குது, ஒரு பாசிட்டிவ்ஸ் இருக்குது. பிரகாஷ்க்கு வந்துட்டு நான் சொன்ன மாதிரி அமைச்சர், இங்கே இருக்கக்கூடிய சிட்டிங் அமைச்சரால் வந்துட்டு அவருடைய வெறுப்புனால வந்துட்டு கொஞ்சம் ஓட்டுக்கெல்லாம் வந்துட்டு உழுக வேண்டிய திமுக ஓட்டு உழுகாமல் போகும். அது நான் சொன்ன மாதிரி எல்லா பத்திரிகையிலும் எழுதியிருந்தாங்க. இது ஆரம்பத்திலேயே நான் சொல்லியிருந்தேன். அதனால் வந்துட்டு பிரகாஷுக்கு மைனஸ், திமுகவுக்கு மைனஸ் இருக்குது. வேட்பாளருக்காக இல்லைனாலும் கட்சியினுடைய, ஏன்னா ஊழல்வாதி, எப்படி நம்ம இந்த ஊழல்வாதி வந்துட்டு ஏற்றுக்கிறங்கிற ஒரு சங்கோச்சம் வந்துட்டு மக்களுக்கு இருக்குது. அதே மாதிரி ஏன் இப்படியெல்லாம் சொல்கிற ராகுல் காந்தி நல்லவர் தானே, டைனமிக் லீடர் தானே, அவர் வந்துட்டு ஸ்வீட் பாக்ஸ் இப்போவே வாங்கிட்டு போக ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா ஒரு ஊழல்வாதிக்கு போயிட்டு ஸ்வீட் கொடுத்து வரவேற்கிறாரு. ஓரளவுக்கு காங்கிரஸுக்கு நம்ம ஓட்டு போடலாங்கிற மனநிலை இருந்தாலும் அவரும் ஒரு பெரிய ஊழல்வாதி தோளில் சுமந்துக்கிட்டு இருக்கிறாரு. அதனால் வந்துட்டு ராகுல் காந்திக்கு வந்துட்டு இந்த மாதிரி எங்கள் மாதிரி ஒரு நடுநிலையாளர்கள் வந்துட்டு நிராகரிக்கக்கூடிய நிலையில் இருக்கிறோம். காரணம் என்னென்னா, எந்த வகையில் போயிட்டு நீ வந்துட்டு ஊழல்வாதி கையில் வச்சிருக்கிற, அவன் தயவில் தான் நீ நாளைக்கு ஆட்சி அமைச்சாகணும். அப்படி ஆட்சி அமைக்கும் போது மறுபடியும் மீண்டும் அந்த ஊழல் ராஜாவெல்லாம் வருவாங்க. ஊழல் ராஜா, ஊழல் கனிமொழி, இன்னைக்கு எம்பியாக இருக்கிற கனிமொழி நாளைக்கு வந்து அமைச்சராக இருக்கு. கப்பல் போக்குவரத்து துறைக்கு அந்த அம்மா தான் வந்துட்டு அமைச்சராக வரும். அதெல்லாம் பார்க்கும்போது மிக வேதனையாக இருக்குது. அதனால் வந்துட்டு எந்த வகையிலும் ஏற்றுக்க முடியாத எலெக்ஷன், ஒரு மிக மோசமான தேர்தல்னு சொல்லுவேன். என்னுடைய வரலாற்றில் நான் பார்த்த வகையில் வந்துட்டு ஒரு மிக மோசமான தேர்தல். இதுக்கு மேலே தேர்தலை பற்றி நம்ம பேசுகிறதுக்கு இதுதான் ஒரு கடைசி சந்தர்ப்பம்னு நினைக்கிறேன். அதனால் இனி தேர்தல் வந்து ஒரு ஒரு அவ்வளோ வெறுப்பான தேர்தல். யார் ஆனால் அருமையான ஒரு சூழல். ஏன்னா இந்த வெயிலுக்கு ஜனங்க யார் முன்ன மாதிரி எல்லாம் அந்த விருப்பப்பட்டெல்லாம் போய் இந்த அரசியல்வாதி பின்னாடி போய் கூட்டம் கூட்டமாக போகிறது, எலெக்ஷனுக்கு ஓட்டு கேட்க வர்றது கூட ஒரு 4 பேர் 5 பேர் தான் வர்றாங்க. அது ஒரு கடனுக்கு அந்த நோட்டீஸை கொடுக்கணும், அவங்களுக்கு கொடுக்குற கூலிக்கு சரியாக வேலை பார்த்துட்டு போகிறாங்க. மற்றபடி இந்த தேர்தலில் ஒரு இம்பேக்ட் இல்லை. ஆனால் இது ஒரு கான்ட்ராக்ட், நான் முதல்ல சொன்ன மாதிரி இது ஒரு கான்ட்ராக்டு தான். இந்த கான்ட்ராக்டில் மீண்டும் யாரோ ஒருத்தர் ஒரு கஷ்ட காலத்தில் கஷ்டப்பட்டு யாரோ ஒரு இந்த கான்ட்ராக்டர் வரப்போகிறாங்க, வந்துட்டு இந்த நாட்டை சுரண்டுறதுக்கு மீண்டும் தயாராகிட்டு இருக்கிறாங்க. ஒரு வகையில் நல்ல ஒரு எல்லாமே ஊழல்வாதிங்கிறதுனால ஒன்றுமே யோசனை பண்ண முடியல. யாருக்கு நம்ம போய் ஓட்டு போடுறங்கிற ஒரு சூழ்நிலை வந்துட்டு ஒரு வெறுப்பாக இருக்குது, வேண்டாம் வெறுப்பாக இருக்குது. அதனால் எனக்கு என்னுடைய ஆய்வுப்படி வந்துட்டு நான் ஒரு ஓட்டை வந்துட்டு போடுறதுக்கு முன்னாடி ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். என்னோட my vote for நோட்டாங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துடுச்சு. இனி வந்து எந்த எம்பிக்கிட்டையும் நம்ம போய் நிற்க போகிறதில்ல. அது பிரகாஷ் ஜெயிச்சு வந்தாலும் பிரகாஷ்கிட்ட போய் எம்பின்னு சொல்லிட்டு போக போகிறதில்ல. ஆற்றல் அசோக்குமார் வந்தாலும் அசோக்குமார்கிட்ட என்னோட எம்பின்னு போயிட்டு இந்த 5 வருஷ காலம் நம்ம போய் அவங்ககிட்ட எந்த சூழ்நிலையிலையும் நம்ம அவங்க காலில் போய் நிற்க போகிறதில்ல. தற்சார்பாக இருக்க தற்சார்பு பொருளாதாரத்தில் வந்துட்டு நம்ம வந்துட்டு நாமளே ஒரு முடிவுக்கு வந்தாச்சு. அதனால் நம்மளே ஒரு முடிவு பண்ணி இவங்க தயவு இல்லாமல், அரசியல்வாதிகளின் தயவு இல்லாமல் நம்ம வாழ கற்றுக்கணும். சர்வைவல் ஆனால் போதும், வேற ஒன்றும் பெருசாக போயிட்டு அவங்களால நமக்கு ஒரு பிரயோஜனம் ஆக வேண்டிய நெசிட்டி இல்லை. அதனால் தயவு செஞ்சு மக்கள் நீங்கள் முடிவெடுங்க. நிர்பந்திக்கிறதுக்கு நான் ஒரு ஆள் இல்லை, அவ்வளோ பெரிய ஆள் இல்லை. அதேமாரி ஊடகங்களுக்கெல்லாம் வந்துட்டு சமூக ஊடகங்களுக்கெல்லாம் சோசியல் இது யூடியூபர்ஸுக்கெல்லாம் வந்துட்டு ஒரு சில பெரிய பெரிய யூடியூபர்ஸுக்கெல்லாம் இப்போ பணத்தை கொடுத்து வாயை அடைச்சிட்டாங்க. எங்களுக்கு எதிராக பேசாதீங்க, ரெண்டு பக்கமும், அண்ணாதி எடப்பாடி பழனிசாமியாக இருந்தாலும் சரி, ஸ்டாலினாக இருந்தாலும் சரி, ஒரு பெரிய அமௌண்ட்டு தொகை கொடுத்துட்டு யார் நீங்கள்லாம் எங்களுக்கு எதிரான கருத்துக்களை எல்லாம் இந்த மாரி இதெல்லாம் பதிவு பண்ணாதீங்க, இந்த மாரி நாட்டில் நிறைய சோசியல் ஆக்டிவிட்டீஸ்னு சொல்லிட்டு திரிஞ்சுக்கிட்டு இருக்குது, அதுகளையெல்லாம் கூட்டிகிட்டு வந்து பேட்டி எடுத்து நீங்கள் வந்துட்டு அதுகளையெல்லாம் ஒரு பெரிய ஆளாக்காதீங்கன்னு ஒரு கண்டிஷன் போட்டாங்க. அதனால் எந்த யூடியூப்பரும் ஒரு பெருசாக வந்துட்டு இதை பற்றியெல்லாம் வந்து எலெக்ஷனில் வந்துட்டு ஏதோ ஒரு சம்பிரதாயத்துக்கு பேசிட்டு, நான் சொல்கிறது எஸ்பெஷலி வந்துட்டு பெரிய யூடியூபர்ஸ், இந்த சாதாரண குட்டி குட்டி யூடியூபர்ஸ் இருக்காங்க, அவங்கெல்லாம் எம்மாதிரி கத்திக்கிட்டு திரியுதுங்க நாட்டின் நலன் கருதி. மற்ற இந்த பெரிய யூடியூபர்ஸு அந்த மீம்ஸ் மீடியா அது இதெல்லாம் வந்துட்டு எல்லாம் ஒரு ஆஃப் பண்ணி வச்சுட்டாங்க, நாடு முழுவதும் ஆஃப் பண்ணிட்டாங்க. அதனால் அதுகளை சொல்லி குறையில்லை, அதுகளுக்கு கிடைக்க வேண்டியது கிடைச்சிடுச்சு.
அதனால் இந்த தேர்தலில் வந்துட்டு என்னுடைய ஓட்டு வந்துட்டு நோட்டாவுக்குங்கிறதுல தீர்மானமாக முடிவு பண்ணியாச்சு. அது தவிர வேறு வழி இல்லை. இன்னும் எது அமௌண்ட்டெல்லாம் இன்னும் எதில் வந்துட்டு பட்டுவாடா ஆகலை, ஜனங்களுக்கு ஆயிடுச்சுன்னா அதை பற்றி ஒரு வீடியோ போடலான்ட்டு இருக்கிறேன். இன்னும் வரல. வேலூரில் ஏசி சண்முகம் தான் வந்துட்டு ஒரு ஓட்டுக்கு 500 ரூபா கொடுக்கறதா வந்துட்டு ஒரு செய்தி வந்துக்கிட்டு இருக்குது. அவர் கொடுப்பாரு, ஏன்னா அவர்கிட்ட இருக்குது. சரி, மக்கள் பணம் மக்களுக்கே, அவர் கொடுக்கறது ஒரு வகையில் சால சிறந்தது. அவர் கொடுக்குறாரு. அநேகமாக அந்த கான்ட்ராக்டர் மிகப்பெரிய வெற்றி ஒரு வெற்றி பெறதுக்கு தேர்தலில் ஒரு வாய்ப்பு இருக்குது. காரணம் என்னென்னா, அங்கே இருக்கக்கூடிய வெறுப்புக்கள், அந்த வேலூரில் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் இருக்கக்கூடிய துரைமுருகன் மகன் தான் நிற்கிறாரு. அந்த இருக்கக்கூடிய வெறுப்பில் வந்துட்டு ஏசி சண்முகம் வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஈரோட்டை பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன ஆரம்பத்தில் சொன்ன கள நிலவரம் தான். ஆற்றல் அசோக்குமாருக்கு இப்போ கொஞ்சம் பாசிட்டிவ் இருந்துகிட்டே தான் இருக்குது. அந்த பாசிட்டிவ் அப்படியே இருக்குது. அதில் ஒரு பெரிய நல்லவர் இல்லைனாலும் அந்த ஒரு வேறு வழி இல்லாமல் அவருக்கு ஒரு பாசிட்டிவான இது இருக்குது. அதை இங்கே இருக்கிற லோக்கல் அமைச்சர் வந்துட்டு அழகாக அவருக்கு வந்துட்டு ஜெயிக்கிறதுக்கு உண்டான எல்லா வேலையும் பண்ணிக்கிட்டு பண்ணுவார். இன்டைரக்டாக பண்ணுவார், நயவஞ்சகமாக பண்ணுவார். அதனால் இங்கே ஈரோடு தொகுதி பொறுத்த வரைக்கும் ஒரு ஏடிஎம்கேவுக்கு ஒரு ப்ளஸ்ஸில் இருக்குது, அப்பில் இருக்குது, பரவாயில்ல. அது எந்த இது இருந்தாலும் நம்ம அது வந்துட்டு ஊழல்வாதிங்களை, எடப்பாடி ஒரு மிகப்பெரிய ஊழல்வாதி, அதே மாதிரி ஸ்டாலின் ஒரு மிகப்பெரிய ஊழல்வாதி, மோடி ஒரு அதை இவங்களுக்கெல்லாம் மிஞ்சின ஊழல்வாதி. அதனால் ஊழல்வாதிகளால் நடத்தப்படக்கூடிய ஊழல் தேர்தல் தான் இந்த தேர்தல். அதனால் இந்த தேர்தலில் வந்துட்டு நம்மளுடைய ஓட்டு வந்துட்டு நோட்டாவுக்குங்கிறதுல கேரண்டியாக இருக்கிறோம். நீங்கள் உங்கள் மனநிலைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சுயமாக சிந்திச்சு உங்களுக்கு யார் இதுக்கு போடலாம், யாருக்கு போடணுங்கிறது ஒரு சூழ்நிலையில் போடுங்க. நான் நோட்டான்னு சொல்லும்போது அது செல்லா ஓட்டு தான். அது போடுறது ஒன்று, போடாமல் வீட்லேயே இருந்துக்கலாம். ஆனால் இருந்தாலும் வேறு வழி இல்லை. ஏன்னா என்னோடய ஓட்டை வந்துட்டு வேறு யாராச்சும் ஒருத்தர் மிஸ்யூஸ் பண்ணி அது ஒரு கட்சிக்கு போடுவாங்க. அதனால் வந்துட்டு நோட்டாவுக்குங்கிற ஒரு முடிவுக்கு வந்தாச்சு. வேறு ஒன்றும் பெரிய தேர்தல், இந்த தேர்தலில் பெரிய இம்பேக்ட் பண்ணுற மாதிரி ஒரு சமாச்சாரங்கள் இல்லை. பார்ப்போம். மீண்டும் அடுத்த தேர்தல் கள நிலவரத்தை பார்த்துட்டு அடுத்த வீடியோ இன்னும் போடுறேன். கொஞ்சம் உங்களுடைய ஆதரவுக்கு மிக்க நன்றி. வணக்கம்.